Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு Vaikasi matha rasipalan. முதலில் கிரக நிலைகளை பார்க்கலாம். ஏற்கனவே சனி பகவான் பெயர்ச்சியாகிவிட்டது. அதன்படி பார்க்கும் பொழுது மீனமனையில் சனி பகவான் அமர்ந்திருக்கு. இந்த வைகாசி மாதம் முழுவதும் சூரிய பகவான் ரிஷபமனையில் வீற்றிருக்க போகிறாங்க. குரு பகவான் சித்திரை மாதம் 31ஆம் தேதி குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போய் அமர இருக்கிறது. இந்த வைகாசி மாதம் 4ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி திருக்கணித பிரகாரம் நடக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பமனைக்கும், கன்னியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்மமனைக்கும் பெயர்ச்சியாகிறது. கடந்த சில மாதங்களாகவே மீன மனையில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியானது வருகின்ற வைகாசி மாதம் 17ஆம் தேதி அன்று, அதாவது 31/5/2025 அன்று மேசமனைக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறது. அதே போல கடகமனையில் நீச்சமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானானது வைகாசி மாதம் 24, அதாவது 7/6/2025 அன்று சிம்மமனைக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். புதன் பகவான் பார்த்தீங்கன்னா 23/5/2025, அதாவது வைகாசி மாதம் 9ஆம் தேதி ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல வைகாசி மாதம் 23ஆம் தேதி, அதாவது 6/6/2025 அன்று புதன் பகவான் மிதுனத்தில் போய் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்க போகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த வைகாசி மாதம் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எப்படி இருக்குது, தனம், குடும்பம் எப்படி இருக்க போகுது, சுகஸ்தானத்தினுடைய வலு எப்படி இருக்க போகுது, குழந்தை நலம், படிப்பு சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் செய்ய சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாட்டு தொடர்புகள், தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்க போகுதுங்கிறத டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாதம் என்ன பலன், என்ன மாற்றங்கள், என்ன திருப்பங்கள் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் வேலை, தொழில், வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்தை பார்க்கணும். அந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமணஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிற நிகழ்வுங்கிறது இந்த வைகாசி மாதம் சிறப்பு பெறும். அப்போது உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் அத்தனையும், உங்கள் சிந்தனைகள் அத்தனையும் தொழிலை சார்ந்த விஷயங்கள், தொழிலை அபிவிருத்தி செய்வது, ஏன் இதுவரைக்கும் நான் வேலையில் இருந்த ஏன் நான் சொந்த தொழில் செய்யக்கூடாது என்கின்ற எண்ண ஓட்டத்தை தரக்கூடிய தன்மையும், அந்த தொழில் மாற்றங்கள், தொழில் பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழிலுங்கிறது இருக்கும். இதுவரைக்கும் இங்கே இருந்தவங்க இப்போ வெளிநாடு சார்ந்த விஷயத்துக்கு ஏன் நம்ம போகக்கூடாது, ஏன் அந்நிய மூலதனம், அதாவது ஒரு ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயத்தில் ஏன் ஈடுபடக்கூடாது? ஸோ இந்த மாதிரியான சிந்தனைகள், வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட சிந்தனைகள், வெளிநாட்டிலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த வைகாசி மாதம் அமையும். வேலை சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இடமாற்றம் நடக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. ஏன்னா குரு பகவான் 8ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ஒரு மாற்றம் என்பது நிச்சயமா உண்டு. இடமாற்றத்துக்காக நினைத்து கொண்டிருந்தவர்கள், வேலை மாற்றத்துக்காக நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இந்த வைகாசி மாதம் ஒரு சாதகமான ஒரு மாதம். இதுவரைக்கும் ஒரு வேலை கிடைக்கல, ஒரு வேலையாக தேடிக்கொண்டிருக்கிறேன், தான் படித்தது ஒன்று, வேலை பார்க்கறது ஒன்று, எதையாவது ஒன்று மாறணும், எனக்கு ஒரு நல்ல செட்டில் ஆகணும் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கு இந்த மாதம் வைகாசி மாதம் அமையப்பெறும். எங்கே அமையும்? வெளியில் அமையும். உங்கள் சொந்த ஊரில் அமையாது. உங்கள் ஊரை விட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸில், குறைந்தது ஒரு 100 கிலோமீட்டர் தொலைவிலாவது அதர் டிஸ்ட்ரிக்ட், அதர் மாநிலம் அல்லது வெளிநாடு அமைப்பு பிரகாசமாக இருக்குது. இப்போ நான் வெளிநாட்டில் அப்ளை பண்ணலாமா சார்? நான் என் மனசில் தோணுது, நான் வெளியில் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த எண்ணங்கள் இருக்கக்கூடிய அத்தனை விருச்சிகத்துக்கும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கும். வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டிலேருந்து பணம் வரணும், அந்நிய மதத்திலிருந்து வரணும், அதர் ஸ்டேட்லேருந்து வரணும். ஸோ இந்த மாதிரி தன்மைகள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு மாதம். குடும்ப விஷயங்கள், தன விஷயங்கள், வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்க்கும் பொழுது ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். இரண்டாம் அதிபதி எங்க இருக்கார்? 8ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ பணம் திரும்ப வரும் உங்களுக்கு. மறைந்துள்ள பணம் இப்போ வரும். கொடுத்து வைத்துள்ள பணம் ரிட்டர்ன் ஆகலை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இப்போ திடீர்னு வரும். ஒரு இன்சூரன்ஸ் பணம் உங்களுக்கு திடீர்னு வரும். மறைந்துள்ள சில விஷயங்கள், மறைந்து இருக்கக்கூடிய பணங்கள், தனம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ரெண்டுக்குரியவன் ரெண்டாம் இடத்தை பார்த்து வலுப்பெறுகின்ற காரணத்தால் பொருளாதாரத்தில் ஏற்றம் உண்டு. அதில் எந்த குறைபாடும் இல்லை. பொருளாதாரத்தில் வளர்ச்சி உண்டு. எவ்வளவு உழைப்பு போடுறீங்க, என்ன 8ல் ரெண்டாம் அதிபதி 8ல் இருக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் டென்ஷனோட வேலை பார்ப்பீங்க. அதற்கு தகுந்த மாதிரி தனவரவு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கொஞ்சம் பார்ட் டைம் பண்ணுவீங்க, கொஞ்சம் 2 மணி நேரம் சேர்த்து வேலை பார்ப்பீங்க. இதெல்லாம் நடக்கும். எல்லாம் பொருளாதார உயர்வுக்குண்டான வழிகளை, சாத்தியக்கூறுகளை நிச்சயமாக இந்த விருச்சிகத்துக்கு உருவாக்கும். அதாவது பார்ட் டைம் வேலைக்கு போவீங்க. அதாவது என்ன, ஏற்கனவே ஒரு வேலை இருக்கிறவங்க அடிஷனலாக ஒரு வேலை அமைத்து கொண்டு உழைப்பீங்க அப்படிங்கிறது தான் அமைப்பு.
இந்த சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கா இந்த விருச்சிகத்துக்குன்னு பார்க்கும் பொழுது 4ஆம் இடத்தை பார்க்கணும். 4ஆம் அதிபதி தனக்கு 2ல் போய் அமர்ந்து கொண்டு சுக்கிரனோடு சேர்ந்து ஒரு நல்ல தன்மையில் உட்கார்ந்துருக்கார். 4க்குரியவன் தனக்கு 2 அப்படிங்கிற அமைப்பில் இருக்கிறதுனால வீடு வாங்கி விற்கிறது, கட்டின வீட்டை வாடகைக்கு விட்டு அதன் மூலமாக வருமானம் பெறுவது, ரியல் எஸ்டேட் துறை, ஸோ இந்த மாதிரியான துறையில் லாபத்தை அனுபவிக்கிறது. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பு தரும். ஸோ வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட வாகனத்தை தயாரிக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய அந்த உதிரி பாகங்களை தயாரிக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். பணம் எங்கேயாவது லாக்காயிருந்தது அந்த பணம் வந்துடும். விற்பனையாகாத நிலங்கள் விற்பனையாகும். ஸோ 4ஆம் இடம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. சுகஸ்தானம் வலுப்பெறுகிறது. தாயின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய, தாயினுடைய சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய, அதாவது தாயின் மூலமாக நன்மை தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக இந்த வைகாசி மாதம் அமையப்பெறும். குழந்தை நலன்கள் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கு சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா 5ஆம் இடத்தை பார்க்கணும். 5ஆம் அதிபதி போய் 8ல் மறைஞ்சுக்கிட்டாரே, அப்போ அதனால் ஏதாவது பிரச்சனை வந்துருமா அப்படிங்கிற அமைப்பு நிச்சயமாக இல்லை. ஆனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அந்த 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் 8ல் போய் மறைஞ்சிருந்து 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க, படிப்பதற்காக அல்லது எங்கே போவாங்க, அடுத்த ஸ்டேட்டுக்கு அல்ல அடுத்த டிஸ்ட்ரிக்ட்க்கு போய் படிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஸோ 5க்குரியவன் 8ல் இருக்கார். அப்போ உங்களை விட்டு பிரிந்து போய் ஹாஸ்டல் தங்கி படிக்கக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பங்களை இந்த விருச்சிகத்துக்கு அமைக்கும். அதற்கான முயற்சியில் இப்போ இறங்கும். அப்போ எங்கே கிடைக்கும்? படிப்பு கொஞ்சம் டிஸ்டன்ஸில் கிடைக்கும் அப்படின்னு தான் அர்த்தம். ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறும். அப்போ அங்கே போய் வேலை பார்க்குவதற்கும் அங்கே போய் படிப்பதற்கும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிகத்தில் இருக்கக்கூடியவர்கள் வெளிநாட்டில் போய் படிக்கணுங்கிற ஆர்வம் வந்து நிறைய மாணாக்கர்களோட உருவாக்கும். ஸோ வெளிநாட்டில் போய் படிப்பதற்கு சாதகமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக சாதகமான சூழ்நிலை சந்தர்ப்பங்களை இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக உருவாக்கும். படிப்பு நல்லா இருக்கு. குழந்தை பாக்கியம் கிடைக்குமா சார்? ஒரு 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 உறவு பேணி காக்கக்கூடிய தன்மை இருக்கா? குரு போய் 8ல் மறைஞ்சிட்டாரே, அப்போ குழந்தை பாக்கியம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னா நிச்சயமாக உண்டு. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இரண்டாம் இடத்தை பார்க்கிறார், குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு சாத்தியமாக இருக்கின்ற காரணத்தால் ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறுகிறது. அந்த உறவுனால உங்கள் லைஃப் சேஞ்ச் ஆக போகுது. அடுத்தது திருமணம் நடக்க போகுது. குரு எட்டில் போய் மறைஞ்சிட்டாரு சார், எப்படி சார் திருமணம் நடக்கும்? திருமணம் நடக்கும். திடீரென்று திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தும். ரொம்ப நாளாக வரன் பார்த்துட்டு இருந்தேன், செட்டில் ஆகலைங்கிறவங்க திடீர்னு செட்டில் ஆயிடுச்சே, நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத தன்மை இந்த மாதம் நிகழ இருக்கிறது. அப்போ குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய வரன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய, உங்கள் மனதுக்கு பிடிக்க வாழ்க்கை துணை அமையக்கூடிய சந்தர்ப்பங்களை இந்த வைகாசி மாதம் ஏற்படுத்தும். அப்போ ஒரு வாழ்க்கை துணை அமைந்த உடனே உங்கள் லைஃப் சேஞ்ச் ஆக போகுது. அதை கண்கூடாக இந்த வைகாசி மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதன் மூலமாக குடும்பத்தில் சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும் நிச்சயமாக ஏற்படுத்தும். இந்த தொழில் ஸ்தானாதிபதி ஏழாம் இடத்தில் உட்கார்ந்துருக்காரு. அப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்களில் நன்மை பயக்கும், கூட்டாளிகள் மூலமாக நன்மை பயக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது. நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதாவது உங்களுக்கு படிக்கிறக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இப்போ எங்கேயோ வெளியில் இருப்பாங்க, வெளியூரில் இருப்பாங்க, வெளிநாட்டில் இருப்பாங்க. அவர்கள் மூலமாக ஒரு அனுகூலம், ஆதாயம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. உங்களுடைய லைஃப்பில் உங்கள் நண்பர்களால் இந்த மாதம் வைகாசி மாதம் ஒரு நல்லது நடந்தது அப்படிங்கிற சொல்லி சந்தோஷப்படக்கூடிய அமைப்புங்கிறது இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன். இந்த ராகு கேது பெயர்ச்சியும் இந்த வைகாசி மாதம் நடக்க இருக்கிறது. ஸோ அதன்படி பார்க்கும் பொழுது பெரிய பாதிப்பு ஒன்று ஏற்படுத்த போவதில்லை. கேது பகவான் 10இல் ஒரு பாவியாவது இருக்கணும். ஸோ என்கின்ற அமைப்பில் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது தொழிலில் சில விஷயங்கள், சில உந்துதல்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் ராகு கேது பெயர்ச்சியாலும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 11ஆம் அதிபதியான புதன் பகவான் இந்த மாத இறுதியில், அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் வைகாசி மாதம் 23ஆம் தேதி 6/6/2025 அன்று ஆட்சி பலத்தோட வலிமையாக போய் உட்கார்ந்துட போகிறார். அப்போ லாபஸ்தானாதிபதி 8ல் இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் லாபத்தையும் ஷேர் மார்க்கெட்டில் திடீர் அதிர்ஷ்டத்தையும் மாமனார் வகையில் சில விஷயத்தில் நல்லது நடக்கக்கூடிய அமைப்புகள் இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அப்போது இந்த மாதம் ஒரு உறவுனால ஒரு உறவு உங்களுக்கு கிடைக்க பெறுகின்ற காரணத்தால் நிச்சயமாக லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். சில நல்ல மாற்றங்கள், எதிர்பாராத மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக விருச்சிகத்துக்கு நிச்சயமாக அமையும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும், தசா புத்திகளும் வேறுபடும். அப்போ தசாநாதனோட சுப கிரகங்கள் சேர்ந்திருந்ததுன்னா ஒரு சுபத்தன்மை உங்களுக்கு இருக்கும். பாவ கிரகத்தோட உங்கள் தசாநாதன் சேர்ந்தனா பாவத்தன்மையோட இருக்கும். அதாவது எந்த தசை நடத்துகிறதோ அந்த தசாநாதனோட ஒரு குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரனோட இணைந்து தசை நடக்கும்போது உங்களுக்கு நல்லவை நடக்கும் அப்படின்னு அர்த்தம். அதே உங்கள் தசாநாதனோட பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள், செவ்வாய், சனி இவர்களோடு சேர்ந்து அல்லது தொடர்புகள் பெற்று நடக்கும்போது உங்களுக்கு சில, அதாவது ஒரு மாதிரியான தன்மை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதுவும் 6, 8, 12 அதிபதிகளோடு சேர்ந்து தசை நடக்கும்போது நீங்கள் சொல்லவே வேண்டியதில்லை, ஒரு மாதிரியான ஒரு வழிகளை கொடுக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில், அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.